அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த இருதார அமைப்பு ஒரு கருத்தை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் இது எல்லோருக்கும் இனிமையாக அமைவதில்லை, கருத்தில் கொள்ளுங்க. பொதுவாக ஜாதக நிலையில் குடும்பஸ்தானம், கலந்திரஸ்தானம் முக்கிய நிலையாகும். அதாவது லான் போட்டிருக்க ரெண்டாவது இடமும் அந்த லக்கணத்திலிருந்து ஏழாவது இடமும் முக்கிய இடமாகும். இவற்றுடன் அமைய கிரக சேர்க்கையால் குடும்பத்தில் பல சுபகாரியங்களும் குழப்பங்களும் ஏற்படுறதுக்கு அந்த இரண்டு கிரக நிலைகளே காரணம், கருத்தில் கொள்ளுங்க. உறவினர்கள் இனிய பந்தமான இல்லற வாழ்க்கையில் எந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டு திருமணம் அமையும் என்பதை நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இரு தார பலன் அமையும் நிலை இருக்கும். இதுக்கு காரணம் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கையாகும். துலா ராசிக்கு அடுத்த ராசியாக விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சம் பெறுகின்ற நிலையாகும். துலா ராசிக்கு சுக போகஸ்தானமான கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெறுவதும் இரண்டு மனைவியில் அமைய நிலை ஏற்படுத்தும். மேலும் சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரங்களில் அதிபதி கிரகமான செவ்வாய், ராகு, குரு ஆகிய கிரக சேர்க்கையும் இருதார இருதார யோகத்தை ஏற்படுத்த காரணமாகிறது. எனவே துலா ராசிக்கு இரண்டு மனைவிகள் அமையும் வாய்ப்பு மிகவும் அதிகம். ஆனால் இது எல்லோருக்கும் அமையாது. குடும்ப கலந்திர நிலை, கிரகங்களின் சேர்க்கையும் எதன் அடிப்படையில் குரு பார்வை அமையுதோ அதன் அடிப்படையே அவங்களுடைய இந்த இருதார வாய்ப்பு மாறுதலை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. இரண்டு திருமண அமைய ராசிக்காரர்களில் ஜாதக நிலை பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஜாதகத்தில் கலந்திர ஸ்தானமான ஏழாம் இடத்தில் சூரியன், சனி, செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் நிலை அமைவதும் நீச நிலை பெறுவதும் இரண்டு தார பலனை கொடுக்கும். அதேபோல் சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் சுக்கிரன் குரு சேர்க்கையும் ஜாதகத்தில் அமைய நிலையும் இருதார யோக.